அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக மர்ஹூம் மௌலானா பத்ருத்தீன் ஜமீலி ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மகனார் மௌலானா நூருல்லா ஃபையாஜி ஃபாஜில் பாக்கவி குர்பீஷா அவர்கள் பேசுவார். 10 நிமிஷம். வெளியூரில் வருகை தந்திருக்கக்கூடிய பீர்பாய்கள், மெஹமான்கள், நாஷ்டா சாப்பிடாதவர்கள் மதரசா உள்ளே இருக்கிறது, சாப்பிட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி புகழ்ந்தவனாகவும், நமது உயிரிலும் மேலான உத்தம தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய துஆவை ஆதரவு வைத்தவனாகவும், மேலும் என்னுடைய உயிரிலும் மேலான ஷேக் நாயகம் சர்க்கார் கிபிலா அவர்களுடைய ஃபைசானை ஆதரவு வைத்தவனாகவும் துவக்கம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மாபெரும் அருள், அல்லாஹ் நம்மை அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய, அவன் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான மஜ்லிஸிலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். இது அல்லாஹ் நமக்கு செய்த பெரும் ஃபசல் ரஹ்மத்தாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இது போன்ற சபைகளிலே நம்முடைய வாழ்நாளிலே தொடர்ந்து பாக்கியம் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்ற துவாவோடு துவக்கம் செய்கிறேன்.
நம்முடைய கல்பெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நம்முடைய ஷேக் நாயம் சர்க்கார் கிபிலா அவர்களுடைய தர்பாரிலே இன்று அஜ்மீரின் ராஜா ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்டி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு நிகழ்வாக இங்கே நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து 6ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சி அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் கியாமத்து வரை நடைபெறக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. நமக்கு எந்த அளவுக்கு அவசியம் என்பதை நாம் இந்த தருணத்திலே உணர வேண்டும். காலையில சஜாதா அவங்கள்ட்ட உட்கார்ந்து இருக்கும் பொழுது சஜாதா பல விஷயங்கள் சொன்னாங்க. அதில் அவர்கள் சொன்ன ஒரு சில விஷயங்கள், இந்த தரீக்கத்து தான் அல்லாஹினுடைய கதிர் என்ன அப்படின்றத நமக்கு தெளிவாக உணர்த்தும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் என்றால் யார், அவனுடைய கதிர் என்ன என்பதை இந்த தரீக்கத்து தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அவுலியாக்களுடைய ஷேഖனுடைய சொஹபத்து தான் அது நமக்கு விளங்க வைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த போனுக்கு கொடுக்கக்கூடிய கதிர் என்ன, அந்த போனின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசம் என்ன, அன்பு என்ன? ஒரு சில பேர் நைட்டு தூங்கும் போது கூட ஜோப்ல வச்சுக்கிட்டே தூங்குறாங்க. காலையில எந்திரிச்ச உடனே முதல் முதலா பாக்குறது போனு தான். கொஞ்ச நேரம் காணோன்னு சொன்னாலும் ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. எது வச்சிருக்கிறோம்? போன்ல வச்சிருக்கிறோம். இது நிதர்சனமான உண்மை. இதை சுட்டி காட்டி சொன்னாங்க, ஒரு போன் மேல எவ்வளவு கதிர் வச்சிருக்கிறோமோ, முகப்பத் வச்சிருக்கிறோமோ, அந்த கதிரு அல்லாஹ் மேல நமக்கு இருக்கா? அந்த முகப்பத்து அல்லாஹ் மேல இருக்குதா? அன்பிற்குரியவர்களே, நாம் எல்லாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் கியாமத்தினுடைய, அதாவது நாம் அல்லாஹுவை விளங்க வேண்டிய முறையில் நாம் விளங்கியிருக்கின்றோமா? கதிருன்னு சொன்னா அல்லாஹுவை நாம் எப்படி விளங்க வேண்டும், அல்லாஹுவை எவ்வளவு மதிக்க வேண்டும், அல்லாஹ்வின் மீது எவ்வளவு எப்படி நாம் முகப்பத்து வைக்க வேண்டும், எப்படி அல்லாஹுவை மதிக்க வேண்டும், அந்த அளவு அந்த முறையில் நாம் அல்லாஹுவை மதிக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு யதார்த்தமான உதாரணம் சொல்லும் போது மனசுல ஏதோ ஒரு அம்ப வச்சு குத்துற மாதிரி இருந்துச்சு. நிதர்சனம் அதுதான். கியாமத்தினுடைய நெருக்கத்துல அல்லாஹ் தன்னுடைய கதிரை நம்முடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் எடுத்து விடுவான் என்றும் சொன்னார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு ஃபித்னாவை விட்டும் அல்லாஹ் பாதிப்பை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப ஒரு ஷேഖினுடைய சொஹபத் என்பது நமக்கு ரொம்ப அவசியமா இருக்குது. இன்று கொண்டாடப்படக்கூடிய ஹாஜா நாயகம் இருக்கிறாங்களே, சஜாதா சொன்னாங்க, ஹாஜா நாயகம் இருக்கிறாங்களே, அவங்களுடைய ஷேக் உஸ்மானே ஹாரூனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஏறத்தாழ 20 ஆண்டுகள் அவர்கள் தங்களுடைய சொஹபத்தை வைத்திருந்தார்கள். 20 ஆண்டுகள். நம்முடைய இன்றைய சூழ்நிலையில, இன்றைய வாழ்க்கையில இந்த சொஹபத்தை எல்லாம் நாம் யோசித்து பார்க்க முடியுமா? நம்மளால மாசத்துக்கு ஒரு நாள் வர்றதுக்கே சிரமம். என்ன சொல்றேன், வர முடியல. நீண்ட நாளுக்கு பிறகு ஏதாவது ஒரு இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்தால் நம்ம தலையை காட்டிட்டு போயிடுறோம். ஒரு ஷேகு முரீது என்று வைக்கிறார்கள். இலாஹ் என்பதை உணர்ந்து சஜாதா காலில் சொன்னாங்க, அல்லாஹ் பிரியப்படக்கூடிய பல, நம்முடைய அடியாண்ட பிரியப்படக்கூடிய பல விஷயங்கள்ல அல்லாஹ்விடத்துல தேவையாகுவது அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும். நாம் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்திலே தேவையாகி கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் எப்பொழுதும் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றான் என்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்க வேண்டும், விளங்கி கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான வாழ்க்கை. நம்ம காலைல சுபுஹ் தொழுதோம், நாம் எல்லாம் ஆபிதுகள், ஆனால் அபுதல்ல. அபுதுன்றவங்க யாரு? அல்லாஹ்வோடு அல்லாஹ் என்னை தொழ வைத்தான், நான் தொழுதேன் என்று யார் நினைக்கின்றார்களோ, யார் தொழுதார்களோ, அந்த இபாதத்தை, அந்த கூவத்தை அல்லாஹ்வோடு யார் நிஸ்பத் செய்து பார்த்தாங்களோ அவர்கள் தான் அபுது என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அறிய வேண்டிய, விளங்க வேண்டிய செய்தி எவ்வளவு செய்திகளுடைய தர்பாரில் தான் நாம் அனுபவிக்க முடியும், நாம் தெரிந்து கொள்ள முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தகலல் ஜன்னah. யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னாரோ அவர் சொர்க்கம் நுழைந்தார். லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான். எந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எப்படி சொல்ல வேண்டும்? வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற இந்த ஒரே அர்த்தத்திலே வாழ்நாள் முழுக்க கலிமாவை சொன்னால் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். ஆனால் இந்த மிஸ்தாக், இந்த கலிமா எந்த கலிமா? அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைக்கும் பிலா இலாஹ இல்லல்லாஹ் வல் இஸ்திக்ஃபார், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவையும் இஸ்திக்பாரையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபஅக்ஸிரு மின்ஹுமா, அதை அதிகமாக செய்து கொண்டே இருங்கள். ஃபைன்ன இப்லீஸ், நிச்சயமாக இப்லீஸ் கால சொல்கின்றான், அஹ்லக்துன் நாஸ பித்துனூபி, நான் மக்களை எல்லாம் பாவத்தை கொண்டு அழிக்கின்றேன். வ அஹ்லகூனி பிலா இலாஹ இல்லல்லாஹ் வல் இஸ்திக்ஃபார். ஆனால் அவர்களோ என்னை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கொண்டும் இஸ்திக்ஃபாரை கொண்டும் என்னை அழிக்கின்றார்கள். ஒரு நாளைக்கு எத்தனை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோம்? நம்முடைய லா இலாஹ இல்லல்லாஹ் ஷைத்தானை அழித்ததா? நம்முடைய லா இலாஹ இல்லல்லாஹ் நம்மிடம் பாவம் ஏற்படாமல் நம்மை தடுத்ததா? நாம் யோசித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே கலிமாவை விளங்க வேண்டும், இந்த மார்க்கத்தை நாம் விளங்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற வேண்டும், அல்லாஹ்வினுடைய அன்பை பெற வேண்டும், அல்லாஹ்வை அடைய வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற நாதாக்களுடைய தர்பாருக்கு வராமல் நாம் அடைய முடியாது என்பது அவர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். உலகத்திலே வந்துதித்த நாதாக்கள் எல்லாரும் சொல்கின்றார்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு பெரிய நசீபை நமக்கு கொடுத்திருக்கின்றான். ஒரு ஷேகை காமிலை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அவர்களை அனுபவிக்கக்கூடிய, அவர்கள் கொடுத்த அந்த நல்ல தலிமாத்துகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்து நடந்து யாதஹக் அலத்தவாம் அவர் யாஃப்தஹக் என்கின்ற அந்த உயர்ந்த நோக்கத்தை அடையக்கூடிய வல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று கேட்டவனாக நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.